எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. அகமதாபாத் விமான விபத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை, தீப அஞ்சலி. அகமதாபாத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்திரண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இன்று மதியம் ஒன்று புள்ளி மூன்று எட்டு மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமானம் நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விபத்து பற்றி ஏர் இந்தியா வெளியிட்ட செய்தியில், அகமதாபாத்தில் இருந்து மதியம் ஒன்று புள்ளி மூன்று எட்டு மணிக்கு புறப்பட்ட போயிங் எழுநூற்று எண்பத்தேழு முதல் எட்டு வரை விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என இருநூற்று நாற்பத்திரண்டு பேர் இருந்தனர் என்றும், பயணிகளில் நூற்று அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டினர், ஒன்று கனடா நாட்டவர் மற்றும் ஏழு பேர் போர்ச்சுகல் நாட்டினர் என்றும் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள ரீ மகாபெரியவர் கோவிலில் அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மருத்துவர்கள், செவிலியர்கள், சிறுவர் சிறுமியர், பெண்கள், முதியோர் உட்பட பலர் பங்கேற்று தங்களது அஞ்சலி செலுத்தினர்.
நம்முடைய காஷ்மீரிலே ராணுவ வீரர்கள் ஒரு பெரிய நம்முடைய இந்திய நாட்டைச் சேர்ந்த பெருமக்கள் நாற்பதுக்கு மேல் இறந்த பொழுது அந்த துக்கம் அன்றைக்கு மேலிட்டு ஒரு அன்றைக்கு ஒரு தீபாஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தினோம். அதே போல இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலே அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மதியம் நேரத்திலே புறப்பட்டு இருநூற்றி அறுபத்தி நான்கு பயணியர்களோடு புறப்பட்ட விமானம் உடனடியாக கீழே விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கி அதில் இந்தியாவைச் சேர்ந்த நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி கேட்டு உண்மையிலேயே வருத்தமடைகிறோம். அதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்தார்கள், குழந்தைகள் ஒரு சில பேர் இருந்தார்கள் என்கிற தகவல் கேட்கிற பொழுது உண்மையிலேயே இந்தியாவுக்கு இந்த ஒரு சோகமான நாளாக இந்த நாள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரம் விமானம் பறந்து போய் ஏதோ இடத்திலே விழுந்தது என்றில்லாமல் உடனடியாக விழுந்து இத்தனை பேர்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறோம். அந்த நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட இறந்த பெருமக்கள் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இது மாதிரி விபத்துக்கள் இனிமேல் நிகழக்கூடாது என்பதற்காக நாங்கள் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா கிரகம் கோவிலிலே மகாபெரிவாவுடைய விக்கிரகத்திற்கு முன்பாக நாம் குருவாரத்தன்று அனைவரும் நாங்கள் மெழுகுபத்தி ஏந்தி இப்பொழுது அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய வாத்தியார் சுவாமிகள் நம்முடைய இன்றைக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அதற்கு பிறகு மிருத்யுஞ்ச ஹோமம் மிருத்யுஞ்ச ஸ்லோகத்தை சொல்கிறார். அதற்கு பிறகு அனைவரும் மெழுகுவர்த்தி ஏற்று ஏந்தி கண்மூடி மௌனமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இந்திய திருநாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சோகம் இன்றைக்கு சூழ்ந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை இந்த சோ இந்த சோகத்துக்காக இந்திய திருநாடே, தமிழகமே, உலகமே இன்றைக்கு மூழ்கி இருக்கிறது என்ற அவர்கள் விமானத்தில் புறப்படுகிற பொழுது தன் ஊருக்கு லண்டன் போய் சேருவோம் என்ற நம்பிக்கையோடு புறப்பட்ட பெருமக்கள் இன்றைக்கு இது மாதிரி சூழ்நிலையில் உள்ளாகி இருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. குட்டி குழந்தைகள், மருத்துவ செவிலியர்கள், மருத்துவர்கள், நம்முடைய ஆன்மீக பெருமக்கள் அனைவருமாக இணைந்து அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதாக மிருத்யுஞ்சய ஸ்லோகத்தை நம்முடைய வாத்தியார் சுவாமிகள். துயரகரமான நாளாக இந்த நாளை நாங்கள் கருதுகிறோம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் இந்தியாவிலே அங்கேயே கீழே விழுந்து நொறுங்கி இருநூத்தி அறுபத்தி நான்கு பயணிகளிலே நூற்றி எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். உடனடியாக மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் எஸ் எஸ் காலனியில் இருக்கிற காஞ்சி ஸ்ரீ மகா பெரிவா கோவிலில் நாங்கள் அனைவரும் இணைந்து நம்முடைய ஆத்ம ஆன்மீக பெருமக்கள், மருத்துவ செவிலியர்கள், மருத்துவர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து தீபம் ஏந்தி அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டோம். அவர்கள் குடும்பம் அந்த அல்லலிலே மூழ்கி இருக்கிற, துயரத்தில் மூழ்கி இருக்கிற அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் எங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் வைக்கிறோம். நெல்லை பாலு, நிறுவனர், அனுஷத்தின் அனுகிரகம், மதுரை. அது மட்டுமின்றி இந்திய அரசாங்கம் இறந்தவருடைய குடும்பத்திற்கு நிதி உதவி நிறைய கொடுத்து அவர்கள் குடும்பம் இன்றைக்கு துயரத்தில் மூழ்கி இருக்கிற அந்த குடும்பத்திற்கு பெரிய அளவிலே நிதி உதவி செய்ய வேண்டும் என்று நம்முடைய பாரத பிரதமரையும் மற்றும் இந்திய விமான துறை சார்ந்த பெருமக்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.